ஜாயின் பண்ணிக்கிறாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர்
ஐயோ, வேற மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நூறு ரூபாயில காசு சுத்தமா இல்ல.
நாற்பத்தஞ்சு ரெண்டு
நம்ம இப்ப நாக்கு யார்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கணும்? நூறு ரூபாய் இருந்தா
ரெண்டு ஒரு நாற்பத்தஞ்சு இன்னொரு நாற்பத்தஞ்சு எவ்வளோ?
தொண்ணூறு.
ஆ, அப்போ பத்து ரூபாய்க்கு நம்ம லேஸ் வாங்கணும். சரியா? வா, நூறு.
ஹலோ, கேக்குதா? கேக்குதா? எங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் வேணும் அர்ஜென்ட்டா, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ண முடியுமா? ஆ
ஏய்,
சரி, பந்தனா கார்க்க பக்கத்துல அவங்க கிட்ட கொடுங்க. ஹலோ, நாங்க Bread omelette வாங்கிட்டோம். நாங்க இப்ப இதை எடுத்துட்டு போய் ரூம்ல எங்களுக்கு தனியா சாப்பிடுங்க. எங்க சலூன் அங்க தெரியும்.
சூப்பர்.
நாங்க வந்துட்டோம் சலூனுக்கு.
நாங்க சலூனுக்கு வந்துட்டோம். வாங்க.
பாருங்க, வேர்வை விறுவிறுத்தி வந்துக்கிறோம். இப்போ நான் எங்க போனை எடுக்காதவங்களா நாங்க
நாங்க கொஞ்சம் பிஸியா இருந்தோம். பாருங்க, பிஸியா இருந்தோம்.
என்ன பிஸி?
பிஸி.
Welcome to
ஆ, இப்போ வந்து நம்ம எங்கே போறோம்னா கடைக்கு போகிறோம். சரி, எதனா ஸ்நாக்ஸ் வாங்கலாமேன்ட்டு போகிறோம். என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்குறோம் உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். சரியா? இது வந்து எங்கள் புது ஃப்ரெண்டு. அவங்க ஏற்கனவே எங்கள் சலூன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் அவங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர்
வாவ், இவங்க வேற மாதிரி.
Hi friends.
Okay, நம்ம வந்த பொட்டி கடை கொஞ்சம் க்ளோஸ்ல இருக்கு.
அங்க போறோம்.
அதனால இப்போ வந்து நம்ம, ஆனா நாங்க வந்து எங்க சரௌண்டிங்ல இருக்கவங்க கிட்ட முக்கிய வாடி எங்க சரௌண்டிங் எங்க சரௌண்டிங் அதாவது எங்க சலூன்ல இருக்கவங்க கால் பண்ணி நாங்க கேட்க போறோம், யாரு ஜிபே பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
சுத்தமா காசு இல்ல எங்க கிட்ட. கடைக்கு போயிட்டு நாங்க ஹெல்ப் கேட்க போறோம். ம்
ஓகேங்களா? யார் எங்க மேல அன்பு பாசம் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ம்
நல்லா வெயில் அடிக்குது, அதனால கொஞ்சம் மூஞ்சி பார்க்க நல்லா அழகா இருக்கும். அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டாங்க. ஏன்னா போனை தூடி தூக்கிக்க போறான். தயவு செஞ்சு போனை கட் பண்ணு.
இரு.
யாரு நீ? போன வருஷம் அக்கா வந்து புத்தூர் கட்டில சுத்தி இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து சலூன் யூனிஃபார்ம்ல சுத்திட்டு இருக்காங்க.
ம்
அங்க வந்து கொஞ்சம் நிறைய ஜென்ஸ் இருப்பாங்க ஐஸ். ஓகேங்களா?
ஓகே காய்ஸ். ஏய் இரு.
எங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
எனக்கு அடுத்த ரெஸ்ட் ரூம் போகுது. அப்படிதான் போயிட்டு வந்தாங்க.
அவங்க ரெஸ்ட் ரூம் போட்டிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் ஓரமா போயிட்டு வராங்களா? இங்க பஞ்சர் கடை இருக்கும் பாத்துங்க.
அது பக்கத்துல ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை எப்படி இருக்குது?
ஆ, இங்க வந்து ஒரு பெரிய அழகான ஒரு டீ கடை, சின்ன டீ கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
பொட்டி கடை. ஓ
நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ காமிச்சிருப்பேன், இங்க மெட்ரோ இருக்க போகுதுன்னு. நம்ம சலூனான மட்டும் கொஞ்சம் ஸ்பீடா மெட்ரோ ஓட்ட முடியுது. இங்கெல்லாம் பாதி போடல. அங்க பாத்தீங்களா, அங்க ஹெல்மெட் கடை இருக்கு, பக்கத்துல கூலிங் கிளாஸ் இருக்கு. உயிர் மேல பயம் இருக்கும், வந்து வாங்கிக்கோங்க. நான் வேணா ஆஃபர்ல வேணா பேசி வாங்கி தரேன், நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான். அதை விட உங்களுக்கு இன்னொன்னு காட்டுறேன். இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த புதகுழியை மறந்துடாதீங்க. அப்பப்போ தோண்டி வச்சிருப்பானுங்க இதை. என்ன மாதிரி கிறுக்கு மாதிரி பேசின்னு தனியா வந்தீங்கன்னா உள்ள போயிடுவீங்க. அப்புறம் சுபாஷ் சுபாஷ் அப்படின்னாவும் பட பேர் வந்து மஞ்சுமல் பாய்ஸ்.
ஆமா, நான் எங்களாலயும் கையை பிடிச்சி இழுக்கலாம் முடியாது, கையில ஸ்ட்ரென்த் இல்ல.
ஆமா, ஏ அந்த லேடிஸ் திருப்பி இங்க வந்திருக்காங்க காய்ஸ். என்ன இருக்கா?
Bread omelette.
அண்ணா Bread omelette எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு ரூபாவா? உங்க ஏரியாவில் எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நூறு ரூபாயில காசு சுத்தமா இல்ல.
நாற்பத்தஞ்சு ரெண்டு.
நம்ம இப்ப நான் யார்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கணும்? நூறு ரூபாய் இருந்தா போதும்.
சரி ரெண்டு, ஒரு நாற்பத்தஞ்சு, இன்னொரு நாற்பத்தஞ்சு, எவ்வளோ?
தொண்ணூறு.
ஆ அப்போ பத்து ரூபாய்க்கு நம்ம லேஸ் வாங்குவோம். சரியா? வா, நூறுரூபா தான் நம்மளோட பட்ஜெட் ரவுண்ட். ஓகே
ஓகே வாங்க, இப்ப நம்ம யாருக்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம். ம்
காய்ஸ், நம்ம கடைக்கு வந்துட்டோம்.
ம்
ஐயோ கிட்ட அந்த அம்மா வந்து அந்த அம்மா வந்து எப்படின்னா இன்ஸ்டால வந்து கொஞ்சம் ரீல்ஸ் அதிகமாக போடுவாங்க. அதனால வந்து அவங்க எதுக்கு இருந்தாலும் ஆக்ஷன் கொடுப்பாங்க. ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டானே.
நார்மல் எடுக்கிறியா? எடு, இரு இரு,
என்ன காட்டாதுல, என்ன காட்டாதுல.
காட்டுடி. நார்மலா இதுல எடு. நான்
இரு, இப்ப நம்ம
காய்ஸ் இப்போ வந்து நம்ம வந்து கால் பண்ண போகிறோம். சரிங்களா? யாருக்குன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம சலூனில் இருக்க குமாருக்கு.
ஃபோன்லாம் உடஞ்சுதான் இருக்கும், அதெல்லாம் பார்க்காதீங்க.
நல்லா இருக்குடி. காய்ஸ் இப்போ நம்ம பந்தன் அக்காவுக்கு கால் பண்ணுறோம். நீ பார்த்துக்குங்க.
ம்
என்ன இங்க அங்கிருந்து எடு, நீ எடு.
நாங்க இப்ப கால் பண்ணிக்கிறோம்.
நாங்கள் காசுக்கு இல்லைன்னு இருக்கா, இது நம்ம ஃபோன் ஸ்னாப் எடுக்க சொல்கிறாங்க.
இவ போட்டோ எடுன்றா. ஏய் என்ன யாரும் எடுக்க மாட்றாங்க?
காய்ஸ் எல்லாரும் வேணுமனே பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் காய்ஸ்.
ஐயோ
நம்ம வந்து தெரசா மேமுக்கு பண்ணுவோம். இப்போ வந்து என்னோட ஃபோன், இது என்னோட ஃபோனு.
ஏ உடஞ்சதை காட்டாதடி, இங்க மட்டும் காட்டு.
ஏய் ஃபர்ஸ்ட் இந்த நல்லா இருக்கு. ஐயோ இவன் நம்ம ஃபோனை எடுக்கல காய்ஸ்.
கடையில பாத்திரம் கழுவ விட்டுருவாங்களோ? ப்ளீஸ் பிக்கப் பண்ணுங்கப்பா.
அப்போ எங்க ட்ராப்பு?
ஏ ஏய் நீ இதை எடுக்க. ஐயோ எடுக்கல.
காய்ஸ் இவன் இந்த பையனும் எடுக்கல காய்ஸ். இப்போ நம்ம ஏ நல்லா எடுடி கொஞ்சம்.
ஹலோ குமார்,
துரோகி.
குமார்,
ஏய்
ஹலோ கே குமார் கேக்குதா? எங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் வேணும் அர்ஜென்ட்டா, ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஆ இல்லையே, ஒரு அஞ்சு ரூபா கூட இல்லையே.
ஆ
இல்லையே.
ஏய் இவன்
சரி, பந்தனாக்கா இருக்கா பக்கத்தில், அவங்ககிட்ட கொடுங்க.
ஹலோ.
ஹலோ
சொல்லுமா.
அக்கா, எங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் அர்ஜென்ட்டாக வேணும், ஹெல்ப் பண்ண முடியுமா?
முடியும்.
முடியுமா? எப்படி
கோட்டியா?
ஜிபே பண்ணுறீங்களா?
ஒன் ஒன் கோடி எனக்கு எங்ககிட்ட. பட் பேங்க் க்ளோஸ் இட் பிளாக்
கொய்யால.
அக்கா இரு, உங்க வீ- உங்க
முடியுமா?
சீரியஸாக கேட்குறோம்.
வீட்டுக்கு ரைடு அனுப்புறேன் இரு.
நாங்கள் நாங்கள் வேற இங்கே எல்லாத்தையும் புக் ஆர்டர் பண்ணிட்டோம்.
ஆர்டர் பண்ணிட்டோம், புக்கிங்.
முடியாதம்மா, பேங்க் போகணும். மண்டே தான் பேங்க் ஓப்பன்.
சரி ஓகே.
சண்டே இருக்கு.
ஆ சரி okay, bye bye.
ஒர்க் பண்ணியா?
Bread omelette wait பண்ணாது. Tata bye bye.
வரும்போது எதாவது வாங்கினாங்க.
ஆ சரிங்க, வைங்க, பை.
ஆமா, உனக்கு வாங்கிட்டு வர இருடி. ஆமா,
சாப்பாடு வாங்கி தரேன், கேண்டீன்ல.
ஆ
சாப்பிடல வாங்க.
இல்லை இல்லை வரோம்.
நீ என் முதுகுல அடிச்ச, முதுகுல நீ அடிச்ச.
என்ன மட்டும் எடுக்க மாட்ற பாத்தியா?
ஏய் இருங்க, உங்களுக்கு எடுக்கிற ரெண்டு பேரும் சேர்த்து எடுக்கிற பைத்தியம்.
ஐயோ இவங்களாம் எடுக்க மாட்றாங்களே.
மூணு மாதிரி தான் வருது பாரு பாட்டு.
என்னடி? ஓகே மேம்கே பண்ணலாம்.
காய்ஸ் யாருமே எடுக்கல காய்ஸ் இப்போ. அதுதான்.
எல்லாம் வேணும்னு பண்ணுறாங்களா?
ஆமாங்க காய்ஸ்,
யாரும் எடுக்கலையாக்கா?
யாருமே எடுக்கலடி.
ஹலோ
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 யாருங்க?
மேம், எங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஹண்ட்ரட் வேணும்
ஹைதராபாத், நீங்க யாரு?
Ma'am, please.
சரிடா சரிடா, அனுப்புறேன்டா.
Ah okay ma'am. Ah by.
இங்க பாருங்க, எங்க மேம் வந்து எங்களுக்கு அனுப்பிட்டாங்க மெசேஜ், தெரியுதா?
இரு இரு இரு,
வச்சிருவான். இங்க பாருங்க, நம்ம மேம் அனுப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க கிட்ட இரு.
அந்த அண்ணா உங்களுக்கு எதுவும் தெரியும். பேசுங்க, அப்ப பேசுங்க.
பாருங்க, ஏ கவர் எங்க போடு பாருங்க. நாங்கள் Bread omelette வாங்கிட்டோம். நாங்கள் இப்போ இதை எடுத்துகிட்டு போய் ரூமில் எங்களுக்கு தனியாக சாப்பிட, அவங்க எங்களுக்கு காசு தரலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் எங்களுக்கு அவங்கள விட்டுட்டு சாப்பிட மனசு இல்லை.
பொய் காய்ஸ், இது பொய் சொல்லுது.
அதனால அதனால நாங்கள் அதனால நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அவங்க கூட ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம் ரூமில், சி சலூனில் போயிட்டு போயிட்டு நாங்கள் காமிக்கிறோம்.
ஓகே, சலூன் கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
இது ஒன்று லூஸ் ஏதோ பண்ணுது பாருங்க. பாருங்க, எங்கள் சலூன் அங்கே தெரியுது.
ஜூம் பண்ணி ஆடு தெரியுங்க அப்படின்னு சொல்லி.
எங்கள் சலூன் தெரியுதா?
நம்ம சலூன்ல ஆஃபர்ஸ்லாம் போடுவாங்க காய்ஸ், எல்லாரும் வாங்க.
ம் யாரோ கிராஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. பாருங்க,
நடுவுல இந்த தௌஷிக் வந்தா
எங்கள் சலூன் அங்கே தெரியுது. இப்போ நாங்கள் அங்கேருந்து போகணும்.
காய் தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா.
இங்கே ஒரு கடை இருக்கும், பொட்டி கடை, அது காணும். ம்
பக்கத்துல பெரிய மெக்டி இருக்கு காய்.
ஆமாங்க, பக்கத்தில் பெரிய குட்டை இருக்கு காய்ஸ், போய் விழுந்துருக்காங்க.
எங்க இருக்கு குட்டை?
இதோ.
குட்டையில தண்ணி எங்க கேட்பாங்க.
ஹாய் காய்ஸ், நாங்கள் வந்துட்டோம் சலூனுக்கு.
நாங்க சலூனுக்கு வந்துட்டோம் வாங்க.
பாருங்க, வேர்வை விறுவிறுத்தி வந்துக்கிறோம். இப்போ நான் எங்கள் ஃபோனை எடுக்காதவங்களாம் நாங்கள் போய் கேட்க போகிறோம். என்னதான் நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, நாங்களும் பார்க்க போகிறோம்.
Bread ஆம்லெட்ல கை வைக்க கூடாது காய்ஸ்.
வாங்க போகலாம்.
ஃபர்ஸ்ட்
ஏய், அவங்க vlog.
ஏன் ஃபோன் எடுக்கல நீங்கள்?
நாங்க கொஞ்சம் பிஸியா இருந்தோம். பாருங்க எவ்வளவு பிஸியா இருந்தோம்ட்டு.
என்ன பிஸி?
பிஸியா இருக்கவங்களுக்கு
இந்த பிஸி சி டான்ஸ்.
பிஸியா இருக்கவங்களுக்கு Bread omelette கிடையாது.
கர்மம்.
இது Bread omelette கொடுங்களேன்.
நோ, பிரெட் ஆம்லெட்ல கையை வச்சுங்க, கையை வெட்டுருவேன்.
ஸோ இதுதான் பாருங்க மிரரு.
ரோசன்,
இதோ இந்த ஃபோனில் தான் எடுக்கிறாங்க, சரிங்களா?
இதுதான் தொடப்ப கட்டை, பாத்துக்கங்க, நல்லா யூஸ் ஆகும்.
ஸோ இதுதான் பாரதி பாருங்க.
மாத்தி மாத்தி மூஞ்சி பாத்துக்கோ.
ஏன் எங்களுக்கு காசு கொடு சொல்லுங்களா, எங்களுக்கு காசு கொடுத்த தெய்வம் தான் அவங்க.
இவங்க தான் நம்மளுக்கு கொடுத்தவங்க. இவங்க தான்.
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
பாருங்க,
சரி எல்லாம் இருக்கட்டும், அதை கொடு.
நாங்க எப்ப எமர்ஜென்சின்னு கேட்டாலும் எங்களுக்கு கொடுப்பாங்க.
நீ ஜிம்முக்கு போறவாடி, உனக்கு மைனஸ் இருக்கு, சாப்பிடக்கூடாது.
அதெல்லாம் சாப்பிடலாம் யா.
ஏய் தம்பி, நின்னுன்னு இருக்கீங்க இப்படின்னா
Bread omelette
Bread omelette.
Bread ஆம்லெட்டா? காசு காசுக்கு ஃபோன் பண்ணுமே, எத்திங்களா?
நான் பிஸியா
பண்ணவே இல்லையே, போனே வரலையே.
உன் மோனின்ற ஃபோனை யார் வச்சிருந்தா?
சரி எல்லாம் இரு சரி எல்லாம் இருக்கட்டும்.
மோனி போனா என் போன் நினைச்சு போடு கை போடு.
ஆமா, அவ ஃபோன் இங்க வெஸ்ட் போயிட்டான்னா அவளுக்கு ஃபோன் பண்ணோம் நாங்க.
சரி சரி, பிரிங்க பிரிங்க.
பாருங்க, காசு கொடு கேட்டால் ஃபோன் பண்ணல, ஃபோன் எடுக்கல, தட்டு தூக்கி வச்சுன்னு உட்காந்துக்கிட்ட பாருங்க.
சிசர் எடுக்குமா?
இது ஒரு மங்கி.
ஏய் எல்லாமே உனக்கு இல்ல, இரு.
மேம்
கை வச்சிரு குமார், கை வச்சிரு குமார்.
சிட்.
குமார் உட்கார் குமார்.
எங்க இந்த புது கல்லையா?
ஏய், இன்னொரு பிளேட் எடு குமார்.
ஆமா, ஓபன் பண்ணிட்டாங்க.
குமார்
தெரியுமே எப்பவுமே.
சூப்பரா இருக்கு. ஆமா, நீ போறாளாச்சே.
ஜிம் இருக்குது.
No, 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 no. நீ ரெகுலரா கா ஏ நீ ஜிம்முக்கு போற.
ஏய் ஏய் சொல்றேன், ஏய்
ஏய், மனசாட்சி இல்லைல்ல.
இல்ல.
பரவாயில்ல, சொர்ணம் வரட்டும்.
சாப்பிடாத போ, உப்பு இல்லல்ல போ. கால் பண்ணுங்க.
இங்க பாருங்க, நெக்ஸ்ட் ஆளு.
நித்யா
இவன் தான் ஃபோன் பண்ணா எடுக்காத ஆளு. எழுந்து முதல்ல உக்காந்துக்குறாங்க பாருங்க.
அப்படிதான், சோறு தான் முக்கியம் நமக்கு.
சரியா வாழ்ந்துட்ட பேசுற. நாங்க அப்படி இல்லை. சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும். ம். ஒரு நாளைக்காவது ராத்திரி வரல நாம உயிரோட இருப்போம் நம்பிக்கை உண்டா? இல்ல. அதனால தான் எங்களால.
அங்கே காலி.
ஐயோ,
टेस्टी का फ्री का चीज़ हर चीज़ अच्छा होता है, इनको बताओ।
என்ன சொன்ன புள்ள? திட்னியா பாராட்டினியா?
हम्म।
திட்னியா பாராட்டினியா?
कितनी पलटनी है?
இது என்ன தெரியுமா வைக்கிறீங்க இவன் சொன்னதுக்கு? என்னடி சொல்ற?
அப்புறம் அங்க நடுவுல ஒருத்தர் போனார் பாத்தியா? நடுவுல
சி உக்காரு, சீக்கிரம் காலி ஆயிடும்.
மனசாட்சிலாம் இல்லம்மா, நாங்க பார்க்க மாட்டோம்மா.
ஏய், ஸ்பூன்லாம் கொடுத்தாங்களா?
சாப்பிட்டு ம்
கொஞ்சம் ஹைஜீனிக்கா சாப்பிடுங்க. கை
ஃபர்ஸ்ட் வீடியோவை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. இவன் ஹைஜீனிக்கா சாப்பிடும் முதல்ல கை கழுவி
இந்த தட்டை ஏத்தாந்து வச்சுதான் அவன் தான் காலி பண்ணிட்டு போய் அடுத்த தட்டில் உக்காந்துட்டு அடுத்த தட்டில் உக்காந்துட்டு ஹைஜீனிக்காக சாப்பிடணுமா?
காசை எப்படி ஊத்தி வச்சுக்கிறான்.
ஸ்பூன் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சாப்பிட்டுங்கிறான். அந்த ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோ. ஓகே. ஏய், சாப்பிட்றியோ? அவளுக்கு கொடுத்து கொடுத்துட்றீங்க.
கூப்பிடுன்னு சொல்லிட்டு இது கொடுக்குறீங்க பாத்தியா?
ம்
லேட்டா வந்தா இதான் நிலைமை.
ஆமாம், பாருங்க, இவ்வளோ நேரம் கால் பண்ண வரல.
அட சீ,
கடையில இருந்து வந்தோடனே எங்கே போனேன்?
இவன் என்ன தெரியுமா பண்ணா, கேமரா முன்னாடி குத்தா வாங்கல.
பாருங்க, ரெண்டு பேரும் ட்ரீட் பண்ணுறோம்.
அப்புறம் மீதி சாப்பிட
ஓகே, இன்னைக்கு vlog முடிஞ்சிச்சு.
அது எப்படி லாஸ்ட் ஃபினிஷிங் முடிக்கிட்டு பத்தியா?
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு ஜாலியான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய், டாடா, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் பாய்.
பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
வீடியோ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கை ஊத்தணும்.
सब्सक्राइब
பண்ணுங்க சொல்லு,
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்
सब्सक्राइब।
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, பெல் ஐகானை கிளிக் பண்றேங்க. டாடா, பாய் பாய் சொல்லு. பாய் பாய். நீ மட்டும் பார்க்காத, ஃபோன் பண்ண எடுக்கல. பாய் பாய் பாய்.
காசு இல்லம்மா.
நேத்து தான் சம்பளம் போட்டாங்க.
காசு இல்லம்மா.
நேத்து தான் சேலரி போட்டாங்க எல்லாருக்கும். கேட்டா காசு இல்லை.